அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சின்னத்தாராபுரம் பக்கத்துலேங்க ஒரு அஞ்சு ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் கடைசியாக வருங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. சின்ன தாராபுரத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து என்ட்ராகிற அளவுக்கு இருக்குதுங்க வழி. ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடி அகலம் இருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து என்ட்ராயிக்கலாமுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு ஒரு ஐம்பது அடி உள்ளே போனோம்னா ஃபுல்லாகவே பஞ்சாயத்து ரோடு பேஸில் பூமி வருதுங்க. இரநூறு அடிக்கு மேலே பஞ்சாயத்து ரோடு பேஸ் வருதுங்க. இது வந்து மண் ரோடு பேஸுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஊரடி பூமியாக வந்துடுதுங்க. ஊருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே ஊரடி பூமியாக வந்துடுதுங்க. நாலு அஞ்சு ஏக்கரா ஃபுல்லாக கம்பி வேலி வந்துடுங்க. கம்பி வேலி கேட்டிலிருந்து எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க. லேண்டு ஃபுல்லாக எம்டியாக வருங்க. ஒரு இருபது தென்னை மரம் மட்டும் வருங்க. மற்றபடி கிணறு சர்வீஸ் எதுவுமே வராதுங்க. ஃபுல்லாகவே வெறுங்காடாக தான் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம் மட்டும் இருக்குதுங்க. சுற்றியுமே கம்பி வேலி வந்துடுங்க. டைமண்டு வேலி இருக்குங்க, கம்பி வேலி இருக்குது. இந்த பூமிக்கு சுற்று பக்கமே தென்னந்தோப்பு தானுங்க. பூமிக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாமே ரெண்டு பக்கமே தென்னந்தோப்புங்க. பூமி பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமி, ஜல்லிமண் பூமி, செம்மண் பூமிங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மரங்க தான் இருக்குதுங்க. தோட்டம் ஃபுல்லாக காடு ஃபுல்லாக மரங்களாக இருக்குது. நம்மளை இதை வெட்டிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. போர்வெல் சர்வீஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறதுனா பண்ணிக்கலாங்க. எல்லா வ-, வகையான விவசாயமும் பண்ணலாங்க. சூப்பரான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. சின்ன தாராபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி வருதுங்க. இந்த பூமியிலிருந்து பார்த்திங்கன்னா அமராவதி ஆறு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே அமராவதி ஆறு வருதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அமராவதி சோர்ஸிலிருந்து தண்ணி பாயுதுங்க. இந்த ஏரியா பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா பைப் லைன் மூலமாக வந்து தண்ணி பாய்ஞ்சிட்ருக்குங்க. பட் இந்த பூமிக்கு வந்து இல்லை. ஆற்றுலேருந்து அரை கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க.
கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தான் வரும் இந்த ப்ராப்பர்ட்டிங்க. கரூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டத்தில் கடைசியாக வருதுங்க. கரூர் மாவட்டம் ஆரம்பத்தில் வருங்க இந்த பூமி. பூமி லிமிட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் வருதுங்க. இந்த பூமிக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்திரி சாகுபடி பல வகையான மரங்கள்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. மற்ற ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இந்த பூமியை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக ப்ளைன் லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். நீங்கள் தென்னந்தோப்பு பண்ணுறதுக்குலாம் அருமையான இடம். அப்புறம் ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான இடம்ங்க. இந்த பூமி இருக்கக்கூடிய ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான கோயில்கள்லாம் இருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு சேர்ந்தவங்க தான் நிறைய வாங்கி போட்டிருக்காங்க. ஊரடியிலே பார்த்தீங்கன்னா சைட்டு கூட போட்டு சேல் ஆகிருக்குங்க. ஒரு சென்ட்டு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சேல் ஆகிட்டுருக்குங்க சன் சைட்டுங்க. இடமே இல்லைங்க, சைட்டில் இடமே இல்லை. இந்த இடத்து எந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட முழு விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பூமியை பார்த்துட்டு உட்காந்து வந்து ரேட்டை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த ஏரியாவில் வந்து ரே சேல்ஸ் ஆல்ரெடி ரெண்டு ஏக்கரா சேல்ஸ் ஆகிருக்குங்க. அதனால அந்த ரேட்டு எதிர்பார்க்குறாங்க. இது வந்து இந்த பூமியில் முன்னாடி இருக்கக்கூடிய வேக்கன் லேண்டுங்க. தென்னம்புள்ள பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்துடுதுங்க. பூமியில் என்ட்ரன்ஸ்லேயே முன்னாடி சைடு வந்து தென்னம்புள்ள லைன் மாதிரி இருக்குங்க. ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான சொத்துங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.